நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இருக்காரே, இவர் ஒரு குசும்பு பிடிச்ச ஆளுப்பா. எடக்கு மடக்கா கேள்வி கேட்ட பிபிசி ரிப்போர்ட்டரு சரமாரியா தெறிக்க விட்டுட்டாரே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைனுக்கு பயணம் வந்து போயிருக்காரு. இப்படி இருக்கிற சமயத்துல நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து செய்தியாளர்கள் சந்திப்பு வந்து நடத்திருக்காருங்க. அந்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல ஒரு பிபிசி ரிப்போர்ட்டர் வந்து நம்மளோட ஃபாரின் மினிஸ்டரை வந்து மடக்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு. என்னன்னா, இப்பதான் பிரதமர் மோடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்யாவுக்கு பயணம் போனாரு. அங்க போய் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தினெல்லாம் வந்து கட்டிப்பிடிச்சாரு. இதனால வெஸ்ட் நாடுகள் வந்து இந்தியா மேல சம கோபம் ஆயிட்டாங்க. எப்படி இவரை கட்டுப்பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி எழுப்புனாங்க. இப்ப அதை தொடர்ந்து கொஞ்ச நாள்ல பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைனுக்கு பயணம் போய் ஜெலன்ஸ்கியை வந்து கட்டுப்பிடிச்சிருக்காரு. இதை வந்து பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்தியா வந்து வெஸ்ட் நாடுகளை சமாதானப்படுத்துறதுக்காண்டி இந்த ஒரு நகர்வை பண்ற மாதிரி வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காருங்க. இந்த கேள்வியை கேட்கும்போது நமக்கே கடுப்பாகுது, நம்மளோட ஃபாரின் மினிஸ்டருக்கு ஆகாதா? இந்த ஒரு விஷயத்துக்கு எப்படி அவர் பதிலடி கொடுத்துருக்காருன்னு பாருங்க. இதோ பாருங்கப்பா, நம்ம ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கட்டித்தழுவி தான் நம்ம வந்து வரவேற்பு கொடுப்போம். சாதாரண மக்களே இந்த மாதிரி அவங்களோட சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்திக்குவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டு தலைவர் இன்னொரு நாட்டு தலைவரை மீட் பண்றாரு அப்படின்னா அவங்கள welcome பண்றதுக்கு இந்த மாதிரி நாங்கள் இந்த கட்டிப்பிடிக்கிற கல்ச்சரை தான் வந்து ஃபாலோ பண்ணுவோம். எங்க இந்தியன் கல்ச்சர் வந்து இப்படி தான் வந்து இருக்கு. உங்க நாட்டில் வேணா இந்த மாதிரி கல்ச்சர் வந்து ஃபாலோ பண்ணாம இருக்கலாம். அதுக்காண்டி நாங்கள் என்ன ஃபாலோ பண்ணுவோமோ அதை தான் நாங்கள் வந்து பண்ண முடியும். அதை தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்ய அதிபர்கிட்டையும் பண்ணாரு, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கிட்டையும் வந்து பண்ணியிருக்காரு. இதை போய் நீங்கள் பெருசாக இஷ்யூ ஆக்கி வேற மாதிரி கிரியேட் பண்ணி பேசாதீங்கன்னு சொல்லி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் வந்து நைஸாக இந்த ஒரு விஷயத்துக்கு பதிலடி கொடுத்துருக்காருங்க. உண்மையிலேயே அவர் இந்த விஷயத்துக்கு ஆன்சர் சொன்னதை விட ஆன்சர் சொன்ன விதம் தாங்க எல்லாத்துக்குமே ஆச்சரியம். ஏன்னா நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே படபடன்லாம் வந்து பேச மாட்டாரு. ஏதாவது ஒரு இடக்கு மடக்கா கேள்வி வருது அப்படின்னா அதுக்கு நைஸா பதிலடி கொடுத்து ஊமை குத்தா குத்தி விட்டுருவாரு. இந்த ஒரு விஷயம்தான் பல இடத்துல வந்து நடந்திருக்கு. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போர் வந்தப்ப நம்ம இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமாக கச்சா எண்ணெய் வாங்கினோம். அப்போ வெஸ்ட் நாடுகள் வந்து பொறாமையில பயங்கரமா கொந்தளிச்சாங்க. எப்படி இந்தியா மட்டும் கச்சா எண்ணெய் வாங்கலாம், இந்தியா பண்றது தப்பு, இந்தியா வந்து ரொம்ப மோசமான நாடு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் விமர்சனம் வந்து பண்ணாங்க. அப்போ அந்த ஒரு சமயத்துல நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து கரெக்டாக பாயிண்ட் எடுத்து அடிச்சாருங்க. இப்போ நாங்கள் வந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, கரெக்டு.
இவ்வளோ தூரம் நீங்கள் ஸ்ட்ராங்கான நிலைப்பாடில் வந்து இருக்கும்போது நீங்கள் எதுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து வந்து கேஸ் வாங்குறீங்க? யூரோப்பியன் நேஷன்ஸ் மட்டும் ஏன் இந்த மாதிரி கேஸ் சப்ளை வந்து வாங்கிக்கிறாங்க? அப்போ உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்தால் என்ன தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான பதிலை வந்து கொடுத்துருந்தாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையுமே நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கேட்குற கேள்விக்கு சரியான பதிலடி கொடுத்து போயிட்டே இருப்பாங்க. இந்த தடவை அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து பண்ணியிருக்காரு. உண்மையிலே நம்ம இந்தியாவோட ஃபாரின் பாலிசியை வந்து பார்க்கும்போது ரொம்பவே பெருமையாக வந்திருக்குங்க. ஜூன் மாதம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் G7 மாநாடுல உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை பார்த்து அவர் கூட நட்பு பாராட்டினாரு. அதுக்கப்புறம் ஜூலை மாதம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் போனார். அதுக்கப்புறம் இப்போ ஆகஸ்ட் மாதம் வந்து உக்ரைனுக்கு வந்து போயிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு ரஷ்யா உக்ரைன் ரெண்டு நாடுகளையுமே நம்ம பேலன்ஸ் பண்ணி போகிறோம் பாருங்க. ஏன்னா மற்ற நாடுகள் எல்லாமே நாங்கள் ரஷ்யாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், உக்ரைனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லி இது மாதிரி ஒன் சைடாக வந்திருப்பாங்க. ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரியான நிலைப்பாடில் தான் வந்து இருக்கோம். இப்போ நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைனுக்கு போய் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கிட்ட கிட்டத்தட்ட 3 மணி நேரம் பேச்சுவார்த்தை வந்து நடத்திருக்காருங்க. இந்த ஒரு பேச்சுவார்த்தையில என்ன மாதிரி டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லைட்டாக இன்ஃபர்மேஷன் வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவும் உக்ரைனும் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறாங்களாம். இதுக்காண்டி நிறைய அக்ரிமெண்ட்ஸை வந்து சைன் பண்ணியிருக்காங்களாம். இது மாதிரி விஷயங்களை தான் டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இப்போ நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து கேட்கும்போது நம்புற மாதிரியா இருக்கு? 3 மணி நேரம் இதை பற்றி மட்டுமா பேசியிருப்பாங்க? கண்டிப்பாக நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பற்றி ஏதாவது வந்து சொல்லியிருப்பாரு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம PM Modi ரஷ்யாவுக்கு போகும்போதும் புதின் அவர்கள்கிட்ட டைரக்டாக நீங்கள் பண்ணுற தப்பு, நீங்கள் குழந்தைங்க மேலெல்லாம் தாக்குதல் நடத்துறதை என்னால் ஏற்றுக்கவே முடியல, என்னோட இதயத்துலேருந்து ரத்தம் கசியுதுன்னு சொல்லி அவ்வளோ தூரம் எமோஷ்னலாக வந்து பேசியிருந்தாரு. அப்போ கண்டிப்பாக உக்ரைன் அதிபர் கிட்டையும் இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பற்றி ஏதாவது வந்து பேசியிருப்பாரு. ஆனால் இப்போதைக்கு நமக்கு வந்து எந்த விதமான நியூஸும் வரலங்க. இன்னும் அஃபிஷியலாக இன்ஃபர்மேஷன் வந்தாதான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். ஆனால் நம்ம பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் உக்ரைனுக்கு போகிறதுக்கு முன்னாடி போலாண்டில் இருந்துக்கிட்டே உக்ரைனுக்கு உரைக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நாங்கள் இன்னொரு நாடு கூட பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த நாட்டு கூட நாங்கள் சண்டை போட வந்து போக மாட்டோம், முடிஞ்ச அளவுக்கு அமைதியான முறையில தான் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவோம், பேச்சுவார்த்தை மூலமாக தான் ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண முடியும் அப்படின்றத நாங்கள் ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். அதனால் இந்த ஒரு விஷயத்தை எல்லா நாடுகளும் ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போலாண்டில் இருந்துக்கிட்டே ஒரு இன்டைரக்டான மெசேஜ் வந்து கொடுத்தாரு.
அதுக்கப்புறம் தான் பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு வந்து போனாரு. அதனால இதே ஒரு மெசேஜை தான் உக்ரைன்லையும் அவர் உக்ரைன் அதிபர்கிட்ட கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் அதை பத்தி என்ன தகவல் வருதுன்னு சொல்லி. இது மட்டும் இல்லாம நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணியிருக்காருங்க. பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு போய் ரஷ்யா வந்து உக்ரைன்ல தாக்குதல் நடத்தும் போது நிறைய குழந்தைகள் இறந்துருப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு வீடியோ வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு போட்டு காமிச்சாங்க. அப்ப அந்த ஒரு சமயத்துல நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களோட தோள் மேல கை போட்டு அந்த ஒரு வீடியோவை பார்த்து ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டாருங்க. இப்ப இந்த மாதிரி போட்டோஸ் தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இவரோட இந்த ஒரு கெஸ்டர்ஸை பார்க்கும்போது என்ன தெரியுது, உக்ரைன் வந்து ரொம்பவே கஷ்டமான நிலைமையில வந்து இருக்காங்க, உங்களுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற விதமா தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மேல தோள் மேல கை போட்டிருக்காரு. உண்மையிலே பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலயுமே கரெக்டா இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் மேல உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரிய விமர்சனத்தை வந்து வச்சிருந்தாரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து புத்தின் அவர்களை கட்டி பிடிச்சதை ஜெலன்ஸ்கினால ஏத்துக்கவே முடியல, இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தாரு. ஆனா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு போய் திரும்ப உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியே வந்து கட்டி பிடிச்சிட்டாருங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது தான் இவர் எவ்வளோ தூரம் ஒரு சாஃப்டான நிலைப்பாடுல இருக்காரு அப்படின்றத பார்க்கும்போது ரொம்பவே நமக்கு வந்து சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவோட ஃபாரின் பாலிசி எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம யார் பிரச்சனைக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டுக்கு செவனேன்னு இருப்போம். இதே அமெரிக்காலாம் ஏதாவது மிரட்டினாங்கன்னா அவங்களுக்கு எதிராக எந்த விதமான நிலைப்பாடும் நம்ம வந்து எடுக்க மாட்டோம். ஆனால் இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எங்களை யாரும் மிரட்ட முடியாது, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு என்ன நியாயம்னு தோணுதோ அதை தான் பண்ணுவோம்னு சொல்லி நம்ம இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவாக வந்திருக்கோம். எங்களுக்கு ரஷ்யா நட்பு நாடு தான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காண்டி ரஷ்யா என்ன தப்பு பண்ணாலும் அவங்க கூட நாங்கள் வந்து சேர மாட்டோம், எதிர்க்க வேண்டிய விஷயத்துல நாங்கள் ரஷ்யாவை எதிர்த்து தான் ஆவோம்னு சொல்லி க்ளீனாக நம்மளோட ஸ்டாண்டை வந்து தெளிவு வந்து படுத்திருக்கோம். ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் எடுத்து உக்ரைனுக்கு வந்து போயிருக்காரு. இப்போ உக்ரைனில் அந்த மாதிரி ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் வந்து இருக்கு. இப்படிலாம் இருக்கும்போது கூட 20 மணி நேரம் ட்ராவல் பண்ணி ட்ரெயின் ட்ராவல் பண்ணி ஒரு நாட்டுக்கு போயிட்டு வராரு அப்படின்னா இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இதனால தான் நம்ம இந்தியாவோட ஃபாரின் பாலிசியை பார்த்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.